எங்கள் விஜயகாந்த் சார் வந்து நான் கஷ்டப்பட்ட காலத்தில் வந்து நடிக்க ட்ரை பண்ணும் போதெல்லாம் வந்து எனக்கு அப்போ வந்து வீட்டிலேருந்து, எங்கள் வீட்டு கொஞ்சம் ஏழ்மையான வீடு, வீட்டிலேருந்தெல்லாம் அமௌண்ட் வராது, காசு வராது. அப்போ ஒவ்வொரு கல்யாண மண்டபத்தில் போய் நாங்கள்லாம் சாப்பிடுவோம். அந்த மண்டபத்தில் போய் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் நடிக்க ட்ரை பண்ணுவோம். அப்போ சில மாசத்துல வந்து கல்யாணம் நடக்காது. அப்போ வந்து வேற சாப்பிட்றது எங்கடான்னு கேட்கும்போது இந்த மாதிரி பாண்டி பஜார் பக்கத்தில் அது பின்னாடி வந்து நாயுடு ஹாலுக்கு பின்னாடி வந்து விஜயகாந்த் சாருடைய ஆஃபீஸில் வந்து சாப்பாடு போடுவாங்க. நாங்கள்லாம் போய் சாப்பிடுவோம். நான் நான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்ன நல்லா நல்லா ருசியாக இருக்குங்க சாப்பாடெல்லாம். அந்த லெமன் சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம், பிரியாணி எல்லாம் போடுவாங்க. நல்லா ருசியாக இருக்கும். நல்லா சாப்பிட்ருக்கேன், பல நாள் சாப்பிட்ருக்கேன். நான் அந்த பக்கம் அந்த டி நகர் பக்கம் நான் போனோன்னா கம்பெனிக்கு போகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் சாருடைய அந்த ஆஃபீஸுக்கு போய் போனால் நல்ல சாப்பாடு கிடைக்கும். அங்கே நான் போய் நான் சாப்பிடுவேன். நான் அதாவது விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஏழை பாலை, பணக்காரன் ஏழை, நடுவில் மிடில் கிளாஸ் யாரையும் பார்க்க மாட்டார். எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று. ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டார், எல்லாரும் ஒன்று. ஃபஸ்ட்டு வந்த வார்த்தை வந்து நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா, வாங்க வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கன்னு பாரு. பிறகு கஜேந்திரான ஒரு படம் முன்னேறி கஜேந்திரான அந்த படத்தில் வந்து நாங்கள் வந்து கம்பெனி ஆர்டிஸ்டாக போயிருக்கோம். நாங்கள் இருபது பேர் போயிருக்கோம். அந்த இருபது பேர்ல வந்து ஃபர்ஸ்ட் வார்த்தை கேட்ட கேள்வி வந்து கேப்டன் சார் வந்து நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்ல சார் அப்படின்னா உடனே மேனேஜர் சாரை கூப்பிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் சாப்பாடை அசம்பிள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சார் சாப்பாடு வந்துச்சு, சார் சொன்னதுனால சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நடிச்சோம். நல்லா எனக்கு இன்னைக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்படின்னு அப்படி ஒரு ப்ளூ கலர் சட்டை போட்டுட்டு நம்மள மாதிரி சேர்லலாம் உட்கார மாட்டாரு, ஸ்டூல்ல தான் உட்காருவாரு. அப்படின்னு இந்த இடத்துலலாம் ஒயிட் ஷர்ட்லாம் போட்டு அந்த மேக்கப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெட் கிளாத்தை போட்டுட்டு இப்படி உட்காந்துட்டு கம்பீரமா உட்காந்துருப்பாரு. அவருக்கு பார்க்கவே உங்களேன்னு அப்படி ஒரு சிங்கம் மாதிரி இருப்பாரு. உங்களேன்னு போன மாசம் வந்து மனுஷனா இருந்தாரு, இப்ப சாமியா இருக்காரு. எல்லாரும் கும்பிடுறாங்க, நானும் கும்பிடுவேன். நான் எப்படி வந்து முருகனையும் விநாயகனை நான் கும்பிடுறனோ அது மாதிரி விஜயகாந்த் சாரையும் நான் கண்டிப்பா நான் கும்பிடுவேன். இதுக்கப்புறம் கண்டிப்பா நான் கும்பிடுவேன், கண்டிப்பா நான் கும்பிடுவேன். பேசுறதுக்கு நிறைய பேச நினைச்சு அது மறந்துட்டேன் நான் பதட்டத்துல. கொடுக்கலாம் சார், கொடுக்குறேன் சார், என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன் சார். நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பா நான் பண்றேன் சார். நான் கண்டிப்பா சார். இவருடைய அந்த அன்னதானம் வந்து அவங்க குடும்பத்திலேருந்து இப்போ நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்க, அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பல நாள், பல வருஷங்கள், பல ஆண்டுகள் தொடரும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் நானும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு நானும் பண்றேன்.